இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் சால்னைடு வால்வு ஆர்ஓவில் என்ன பயன், அது போயிடுச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது, அதனால் என்னென்ன தொந்தரவு வரும்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க சால்னைடு வால்வு. இது 24 வோல்ட்டு, 36 வோல்ட்டு, 48 வோல்ட்டில் கிடைக்குது. பெரும்பாலும் 24 36 லோக்கலில் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்குங்க. 48ங்கிறது கொஞ்சம் ரேர். 24 வோல்ட்டுக்கு 1.5 ஆம்ஸ் நார்மலான ஆர்ஓக்கு யூஸ் பண்ணலாம். யூவியாக இருந்தால் 2.5 யூஸ் பண்ணுங்கள். இந்த அடாப்டரில் வெள்ளை கருப்பு ஒயர் இருக்குங்க. வெள்ளை ப்ளஸ்ஸு, பிளாக் மைனஸ். சிலதில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் அண்ட் பிளாக் இருக்கும். ரெட் வந்து ப்ளஸ்ஸு, பிளாக் வந்து மைனஸ். இல்லைன்னா இந்த மாதிரி மல்டிமீட்டரில் நீங்கள் மாற்றி செக் பண்ணி பார்க்கலாம். எது ப்ளஸில் காட்டுதோ அது ப்ளஸ் உங்களுக்கு தெளிவாக எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி சால்னைடு வால்வு எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பஸ்ஸரில் வச்சுவிட்டு இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா 24 வோல்ட் செக் பண்ணுறேன். குறைந்த ரீடிங்கில் வந்து உங்களுக்கு பஸ்ஸர் சவுண்டு கேட்குதுங்க. 36 வோல்ட் நான் செக் பண்ணால் அதிகமான ரீடிங்கில் உங்களுக்கு பஸ்ஸர் சவுண்டு கேட்கல, ஆனால் கண்டினியூட்டி வருதுங்க. இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். சில காயில் எரிஞ்சு போணுச்சுன்னா ஒர்க் ஆகாதுங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா இதை வச்சு தான் செக் பண்ண முடியும். பாருங்கள், இந்த மாதிரி டைரெக்டாக லைன் கொடுத்தோம்னா 24 வோல்ட் அடாப்ட்லேருந்து இதை கட் ஆஃப் ஆகிற சவுண்டு கேட்குங்க. அதை வச்சு தெரிஞ்சுக்கலாங்க. இதில் இன்புட் அவுட்புட்னு எழுதியிருக்கும். சில சால்னைடு வால்வில் இந்த அம்புக்குறி இருக்கும், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இன்புட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்புட் தான் கொடுக்கணும். அவுட்புட்டில் வந்து மோட்டருக்கு லைன் பண்ணுங்கள். இப்போ அவுட்புட்டில் ஒரு ஓஸ் கனெக்ட் பண்ணிவிட்டு நான் இப்போ இன்புட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் கொடுக்குறேன். அதாவது ப்ரீ ஃபில்டர்லேருந்து வரதை கொடுத்துட்டு இப்போ பார்க்குறேன் தண்ணீர் ஒழுகுதுங்க. இந்த சால்னைடு வால்வு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு. இதை யூஸ் பண்ணோம்னா உங்களுக்கு தண்ணி விரையாகும். ஆர்ஓ ஆஃப் பண்ணாலும் உங்களுக்கு தண்ணி போயிட்டே இருக்கும். இந்த கம்ப்ளைண்ட்டுக்கோசரம் அதை மாற்றணுங்க. இது வந்து நல்ல சால்னைடு வால்வுங்க. கனெக்ட் பண்ணோன்னா தண்ணி வரல. இப்போ லைன் கொடுத்தா மட்டும்தான், அதாவது ஆர்ஓ ஆன் பண்ணால் மட்டும்தான் இதில் லைன் வரும். பாருங்கள், இப்போ கனெக்ட் பண்ணுறேன், தண்ணி வருது. ஒயர் ரிமூவ் பண்ணோன்னா கட் ஆஃப் ஆகிடுது. இந்த மாதிரி பர்ஃபெக்டாக ஒர்க் ஆனிச்சுன்னா இந்த சால்னைடு வால்வு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதில் இன்னொன்று கவனிக்க வேண்டியது, இன்புட்டில் எவ்வளோ தண்ணி கொடுக்குறோமோ அவுட்புட்டில் அதே அளவுக்கு தண்ணி வரணும். கம்மியாக வந்தால் ஏதாவது உள்ள வால்வில் அடைச்சிருக்கும். இதை வந்து மாற்றி கொடுத்தாலும் ஒன்றும் ஆகாதுங்க. ப்ளஸ் மைனஸ் மாற்றினாலும் ஒன்றும் தொந்தரவு இல்லைங்க. ஆனால் மோட்டருக்கும் யூவி லைட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக லைன் கொடுக்கணும். இது போன சால்னைடு வால்வுங்க. பாருங்கள், எந்த ஒர்க்கும் ஆகலைங்க, தண்ணீரும் வரல, ஒர்க்கும் ஆகலை. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு மோட்டருக்கு தண்ணி போகாமல் பம்ப் வேஸ்ட்டாக போயிடுங்க. இதை முதல்ல எந்த ஒரு ஆர்ஓனாலுமே இந்த சால்னைடு வால்வு தான் செக் பண்ணும். பாருங்கள், செக் பண்ண அதில் ரீடிங் வரல. இதில் ப்ராப்ளம் என்னன்னு பார்க்கலாம். உள்ளே ஏதாவது லைன் கட்டாக இருக்கும். இப்போ வந்து டாப்பில் இருக்கிற நட்டை ரிமூவ் பண்ணோன்னா காயில் வந்துருந்துங்க. இந்த காயில் வந்து போயிடுச்சு. அதனால் வேறு ஒரு போன, அதாவது ஃபஸ்ட்டு நான் செக் பண்ண பார்த்தீங்கன்னா லீக்கேஜான சால்னைடு வால்வு, அதில் இருக்க காயிலை கழட்டி இதுக்கு ஃபிக்ஸ் பண்ணி இப்போ ரன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். உங்கள்கிட்ட பழைய சால்னைடு வால்வு மாற்றினது இருந்துச்சுன்னா தூக்கி எறியாதீங்க. ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு யூஸ் ஆகும் அதில். இந்த மாதிரி நீங்கள் கழட்டி மாற்றிக்கலாம். இப்போ இன்புட்டில் லைன் கொடுத்துட்டு அவுட்புட்டில் ஓஸ் மாட்டிட்டு நான் செக் பண்ணுறேன் பாருங்கள். பர்ஃபெக்டாக அந்த சால்னைடு வால்வு இப்போ ஒர்க் ஆகலன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது காயில் மாட்டினோன்னா ஒர்க் ஆகுதுங்க. இந்த மாதிரி சால்னைடு வால்வுக்கு மேலே இருக்கிற காயில் 36 48 எது மாற்றினாலுமே ஒரே மாதிரி தான் ஒர்க் ஆகும்.
இப்போ பேக் சைடு திருப்பி விட்டு 2 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணுங்கள். உங்களுக்கு சில நேரத்தில் இதில் அடைப்பு இருந்துச்சுன்னா தண்ணி வராது, சாலனாய்டு வால்வு ஒர்க் ஆகும். பாருங்கள், இதுலேயோ அல்லது இந்த ஹோல்ஸ்லேயோ அடைப்பு இருந்தால் உங்களுக்கு தண்ணி வராது. அதை க்ளீன் பண்ணி சுத்தமாக ஊதி விட்டு பர்ஃபெக்டாக மாட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த அடைப்பு கம்ப்ளைண்ட்டும் சரியாயிடும். சாலனாய்டு வால்வு ஒர்க் ஆகுது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ்கெட். இதை வச்சு லாக் பண்ணோம்னா உங்களுக்கு தண்ணி நின்றுடும். ஆன் பண்ணும்பொழுது அது ரிலீஸ் ஆகி உங்களுக்கு தண்ணி வெளியே வருங்க. இந்தா பாருங்கள், அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ காயிலில் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், லைன் கொடுத்ததும் இது உள்ளே இழுத்துக்குது. அப்போ தண்ணி வந்து சாலனாய்டு வால்வு வழியாக வரும். ஆஃப் பண்ணோன்னே வெளியே வந்துடுது. அப்போ வந்து லாக் ஆகிடும். அவ்வளோதாங்க, சிம்பிள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த காயிலில் டைரெக்டாக லைன் கொடுத்து நம்ம பார்த்தோம்னா உள்ளே மேக்னெட் ஆகிடுங்க. இந்த மாதிரி டைட் வச்சுக்கோங்க, இல்லை அந்த புஷ்ஷு மட்டும் தனியாக வந்துடும் வெளியே. அதனால் அது வந்து கப்பு போட்டு டைட் வச்சுட்டு இப்போ செக் பண்ணுறேன். ஆன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா காந்தம் ஆகிடுது. இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணால் அது வந்து காந்தம் தன்மை இழந்தோடனே உங்களுக்கு ரிலீஸ் ஆகிடுது. இதே வந்து பார்த்திங்கன்னா இதை நாசில் மாட்டினோம்னா கப்புன்னு அது உள்ளே இழுத்துக்குது. இப்போ லைன் பிடிச்சோம்னா அது உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுது. இது மாதிரி தான் இந்த சாலனாய்டு வால்வு கேட் வால்வு மாதிரி ஒர்க் ஆகுங்க. இந்த சாலனாய்டு வால்வு தாங்க ஆர்ஓவில் மெயின். இது மட்டும் உங்களுக்கு சரியாக ஒர்க் ஆகலனா உங்களுக்கு மோட்டர்லேருந்து எல்லாமே டேமேஜ் ஆகுங்க. இதான் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அந்த சாலனாய்டு வால்வு காந்தத்தை வச்சு செக் பண்ணலாம். இந்த காந்தம் அங்கே வைக்கணும், அது யார் வைக்கிறது? அதனால் ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகிறதுக்கு தான் அந்த காயில். காந்தத்துக்கு பதிலாக அது காந்தத்தன்மையை உருவாக்கும். இப்போ வந்து பாருங்கள், நான் லைன் கொடுக்குறேன், ஒர்க் ஆகுது. இப்போ லைனே கொடுக்கல. சப்போஸ் உங்களுக்கு சாலனாய்டு வால்வு காயில் ஒர்க் ஆகலைன்னா இந்த மாதிரி ஒரு காந்தம் கூட மேலே வச்சு தற்போதைக்கு அடுத்த சாலனாய்டு வால்வு வாங்குற வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். தண்ணி இல்லாமல் உங்களுக்கு ஆர்ஓ ஓடுனுச்சுன்னா மெயினாக இந்த சாலனாய்டு வால்வு ஹீட் ஏறி தண்ணி சர்க்குலேஷன் இல்லாமல் காயில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. காயில் இந்த மாதிரி எரிஞ்சு போயிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அலுமினிய காயில் 75% வருங்க, செம்பு காயில் லைஃப் வருங்க. என்னுடைய சேனலில் இந்த ஆர்ஓ சாலனாய்டு வால்வு வீடியோ இல்லாமல் RO service video, electrical videos, motor videos, starter service பண்ணுற வீடியோஸ்னு எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.